அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் இஸ்ரேலிய கூலிப்படை தலைவன் ஜாசர் அபு ஷபாய் கொல்லப்பட்ட பின்னர் ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக செயற்பட்டு வந்த இயக்கங்களுக்கு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய புலனாய்வு துறையிடம் பணத்தையும் பாதுகாப்பையும் ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு ஹமாஸுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த கூலிப்படையை சேர்ந்த பலர் அடுத்தடுத்து சரணடைந்திருக்கின்றார்கள். ஈரான் ரஷ்யா இடையில் மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலினால் உருவாக்கப்பட்டு ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக காசாவில் செயற்படுவதற்கும் ஹமாஸ் இயக்கத்தின் முக்கியஸ்தர்களை காட்டிக் கொடுத்து இஸ்ரேல் துல்லிய தாக்குதல்கள் மூலம் அவர்களை படுகொலை செய்வதற்கும் காரணமாக இருந்த மிக முக்கியமான குழு அபு யாசர் அபு சபாப் தலைமையில் செயற்பட்ட கூலிப்படை. ஹமாஸ் இயக்கம் இந்த கூலிப்படைக்குள் தங்களுடைய ஆட்களை ஊடுருவச் செய்து அவர்கள் தொடர்பான தகவல்களை முழுமையாக திரட்டிய பின்னர் ஒரு அதிரடி தாக்குதலில் யாசர் அபு ஷபாப்பை கொலை செய்திருந்தார்கள். இந்த தாக்குதல் காசாவில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்ட கூலிப்படையின் தலைவரை கூட இஸ்ரேலினால் காப்பாற்ற முடியவில்லை என்பதால் அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கூலிப்படையாக செயற்படுவதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள் அல்லது அச்சம் கொள்வார்கள் என்பதுதான் போரியல் விதி. ஏனெனில் கூலிப்படை தலைவனையே காப்பாற்ற முடியாத போது கூலிப்படையை சேர்ந்தவர்களை எவ்வாறு இஸ்ரேல் காப்பாற்றும் என்ற கேள்வி அவர்கள் மத்தியில் எழுந்த சூழ்நிலையில் தற்பொழுது நூற்றுக்கணக்கான யாசர் அபு சபாப்பினுடைய குழுவை சேர்ந்த ஆயுததாரிகள் சரணடைந்திருக்கின்றார்கள் என மிக முக்கியமான ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் உருவாக்கிய கூலிப்படைக்கு ஆயுதம், பணம், உணவுகள், மருந்துகள், உளவு தகவல்கள், பயிற்சிகள் என பலவற்றையும் வழங்கி ஹமாஸிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பல சுரங்கங்களையும் இஸ்ரேல் அவர்களுக்கு வழங்கியிருந்தது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான ஆளில்லா உளவு விமானங்கள், உளவு கருவிகள் ஆகியவற்றையும் தீவிர பயிற்சி வழங்கி ஹமாஸுக்கு எதிராக அடுத்த கட்ட தாக்குதலில் ஒருபுறம் இஸ்ரேல் இராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கும் பொழுது மறுபுறத்தில் உள்ளிருந்தே தாக்கக்கூடிய கூலிப்படைகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் திட்டம் தீட்டி வந்தார்கள். இந்த திட்டம் தற்போது பிசுபிசுத்து போயிருக்கின்றது. கூலிப்படையில் இருந்தவர்கள் உடனடியாக ஒரு வார கால பகுதியில் ஹமாஸிடம் சரணடைய வேண்டும். அவ்வாறு சரணடைந்தால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்கள் காசாவில் எந்த விதமான தொந்தரவுமின்றி தமது குடும்பங்களுடன் வாழ்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அல்லாது விட்டால் அவர்கள் அத்தனை பேரும் தேடி தேடி வேட்டையாடப்படுவார்கள் என ஹமாஸ் இயக்கம் நேற்று முன்தினம் ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த எச்சரிக்கையின் பின்னணியில் கொத்து கொத்தாக நூற்றுக்கணக்கான கூலிப்படையை சேர்ந்தவர்கள் ஹமாஸ் இயக்கத்திடம் சரணடைந்திருக்கின்றார்கள்.
இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக காசாவில் பார்க்கப்படுகின்றது. அடுத்து இஸ்ரேலிய பட்ஜெட் குறித்து ஏற்கனவே பேசியிருந்தோம். பல மில்லியன் டாலர்கள் பாதுகாப்புக்கான பட்ஜெட்டில் அதிகரித்து ஒதுக்கப்பட்டது. இந்த பல பில்லியன் டாலர்களினுடைய யுத்த பாதுகாப்பு செலவுகளுக்கான ஒதுக்கீடு என்பது இஸ்ரேலை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளும் என்பதை பொருளாதார நிபுணர்களும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான பிம்பம் எழுந்திருக்கின்றது. இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடு, பாலஸ்தீனர்கள் மீது படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய சொன்னால் இவர்கள் ஒரு காட்டு மிராண்டிகள், எந்த விதமான மனித பண்பும் அற்றவர்கள் தான் இஸ்ரேலியர்கள் என்ற பிம்பம் உலகம் முழுவதும் தற்போது பரவி இருக்கின்றது. பரவி இருக்கின்றது என்பதற்கு அப்பால் அது உண்மையாகவும் பல இடங்களில் மாறியிருக்கின்றது காசா விவகாரத்தினால். எனவே இஸ்ரேலின் உடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரை சரி செய்வதற்கு ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாவை இஸ்ரேல் தன்னுடைய பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கின்றார்கள். அதாவது அறுநூற்றி முப்பது மில்லியன் டாலர்கள் ஒதுக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கின்றது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான பிரச்சாரங்களை முறியடிக்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக பொய்யான தகவல்களை வழங்குவதற்கு அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவாக புனையப்பட்ட தகவல்களை வழங்குவதற்கு கையூட்டு லஞ்சம் ஊடகங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அது சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், இணையதளங்களாக இருக்கலாம், உலகளவில் மிகப்பெரிய அளவில் செயற்பட்டிருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளாக இருக்கலாம். அவர்களுக்கு பணத்தை அள்ளி வீசி இஸ்ரேலின் உடைய படுகொலைகளை மறைத்து இஸ்ரேலுக்கு ஆதரவான பிரச்சாரத்தை செய்வதற்கு ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்களை செலவு செய்ய இஸ்ரேல் முடிவு செய்திருப்பது இஸ்ரேல் நேர்மையாக தங்களுக்கு ஆதரவான செய்திகளை உலகம் முழுவதும் வர வைக்க முடியவில்லை. ஏனெனில் இவர்களுடைய அட்டூழியம் குறித்து ஒட்டுமொத்த உலகமே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. தற்போது பணம் கொடுத்தாவது தங்களுக்கு ஆதரவாக சிலரை பிரச்சாரத்திற்காக இஸ்ரேல் களமிறக்கி இருக்கின்ற ஒரு விடயம்தான் பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்பே அரசு அனுமதித்த முப்பது கோடி டாலர் இந்த பிரச்சாரத்திற்கு ஏற்கனவே உலகம் முழுவதும் பல செய்தி நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இது போன்ற ஒரு ஒதுக்கீடு பட்ஜெட்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் ரஷ்யா இடையில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்துறையில் உள்ளடங்களாக இருபதுக்கு மேற்பட்ட முக்கிய ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டிருப்பதாக ஈரான் வெளியுறவுத்துறையும் ரஷ்ய வெளியுறவுத்துறையும் கூட்டாக தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்ய மற்றும் ஈரானிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் செயற்கை நுண்ணறிவு, ரேடர் திறமை மற்றும் பல்வேறுபட்ட மருத்துவ விடயங்கள் உட்பட பல தொழில்நுட்ப விடயங்களில் ஒன்றுக்கொன்று ஒத்துழைத்து செயலாற்றக்கூடிய வகையில் ஈரான் ரஷ்யா இடையில் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. எனவே ஈரான் ரஷ்யா இடையிலான பிணைப்புகள் மேலும் வலுவாகி வருவதை இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றன. அடுத்து சவுதி அரேபியா ஏமனை நோக்கி ஒரு படையை அனுப்பியிருக்கின்றார்கள். ஏனெனில் சவுதி அரேபியாவினால் ஆதரிக்கப்படும் ஏமன் பழங்குடியின படைகளை தோற்கடித்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஆதரவுடன் துணை இராணுவ படைகள் பல பகுதிகளை, அதாவது சவுதி அரேபியா ஆதரவு பெற்ற பழங்குடியினரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பல கிராமங்களை ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஆதரவு பெற்ற கூலிப்படைகள் கைப்பற்றி இருந்தார்கள். எனவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரவு பெற்ற கூலிப்படைகளுக்கும் சவுதி அரேபியாவின் ஆதரவு பெற்ற கூலிப்படைகளுக்கும் இடையிலான மோதலில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய கை ஓங்கி இருப்பதால் சவுதி அரேபியா ஏமனை நோக்கி ஒரு சிறப்பு படைகளை இந்த பழங்குடியின படைகளுக்கு ஆதரவாக அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இது சவுதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜப்பானின் வடக்கு கடற்கரையொட்டிய பகுதிகளில் நேற்றிரவு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் முப்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அமோரி கடற்கரையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் ஏறக்குறைய ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தின் ரிக்டர் அளவு அதிகமாக இருந்த காரணத்தினால் உடனடியாக சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, கூஜி துறைமுகத்தில் சுமார் இரண்டடி அளவிலான சுனாமி அலைகள் உருவானதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது சுனாமி எச்சரிக்கை மீளப்பெறப்பட்டிருக்கின்றது. ஆனால் மக்கள் மண் சரிவு எச்சரிக்கை, நிலச்சரிவு எச்சரிக்கைகள் குறித்து மிகப்பெரிய அளவில் உஷாராக இருக்க வேண்டும் என்ற செய்திகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் பயன்படுத்தி இருக்கக்கூடிய சுகோய் ஜெட் மிடர் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான போர் விமானத்தை ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனிடம் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த விமானமான சுகோய் ஜெட் மிடர் ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகளால் வெற்றிகரமாக கார்கிவ் பகுதிக்கு அருகாமையில் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.